கோவையில் சென்சாய் சிறில் செல்வம் நினைவு கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நடத்தும் குடியரசு கோப்பை மாநில அளவிலான கராத்தே சிலம்பம் மற்றும் யோகா போட்டிகள் கோவை பட்டணம் ஊராட்சிக்குட்பட்ட தனியார் திருமண மண்டபத்தில் சென்சாய் சிறில் செல்வம் நினைவு கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சார்பில் நடத்தும் குடியரசு தின கோப்பை மாநில அளவிலான கராத்தே சிலம்பம் மற்றும் யோகா போட்டிகள் ஜிடி மேரி தலைமையில் நடைபெற்றது நடைபெற்ற கராத்தே சிலம்பம் மற்றும் யோகா போட்டிகளில் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர் ஜே கே டி சி சிரில் கராத்தே டோ இந்தியா தலைவரும் ஆசிய கராத்தே நடுவருமான ரென்சி சிரில் வினோத் நிகழ்ச்சிகளுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஒருங்கிணைத்து வரவேற்புரையாற்றினார் இப்போட்டிகளை திமுக கோவை தெற்கு மாவட்ட இலக்கிய அணி தலைவர் பி வி செல்வகுமார் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோமதி செல்வகுமார் திமுக பொதுக்குழு உறுப்பினர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ரகு என்கின்ற துரைராஜ் கே என் ஹால் உரிமையாளர் ஜெயராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர் பின்னர் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கினார்கள் மேலும் ஜே கே டி அமைப்பு சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன இதனை சிறப்பு விருந்தினர்கள் அவர்களது கரங்களால் பதினைந்து கிலோ அரிசி மற்றும் ஒரு மாதத்திற்கு தேவையான இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை பதினாறுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு வழங்கினார்கள் மேலும் ஐந்து ஏழை மாணவ மாணவியர்களுக்கு இரண்டு பேருக்கு தலா ரூபாய் பத்தாயிரம் மற்றும் மூன்று பேருக்கு ரூபாய் ஐந்தாயிரம் வீதம் கல்வி ஊக்கத்தொகைகள் வழங்கியது குறிப்பிடத்தக்கது இந்நிகழ்ச்சியில் போட்டி நடுவர்கள் பயிற்சியாளர்கள் மாணவ மாணவியர்கள் பெற்றோர்கள் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் வணக்கம் என் பேரு சிரில் வினோத் ஜேகேடிசி சிறில் கராட்டே இந்தியாவோட பிரசிடென்ட் அந்த இந்த ஸ்டேட் லெவல் டோர்னமெண்டோட ஆர்கனைசர் இது வந்து சிறில் செல்வம் சென்சாய் அவர்களோட நினைவாக இருபத்தைந்தாவது வருடம் ஸோ அவரோட நினைவு சார்பாக இந்த மாநில அளவிலான யோகா கராத்தே கோப்பை நடைபெற்றுச்சு இதுல வந்து கிட்டத்தட்ட ஐநூறு கலந்து கலந்துக்கிட்டு பரிசுகளை வெற்றி பெற்றிருக்காங்க இது மட்டும் இந்த விழாவில் நடக்காமல் கிட்டத்தட்ட அறு அறுபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஏழை எளிய மக்களுக்கு வந்து பயன்படும் வகையில் ஒரு மாதம் மளிகை ஜாமானமும் ப்ளஸ் வந்து அஞ்சு குழந்தைகளுக்கு படிப்பு ஊக்கத்தொகையும் நம்ம இந்த கராத்தே அசோசியன் சார்பாக வழங்கியிருக்கிறோம் இதில் பேரண்ட்ஸும் குழந்தைகளும் தங்களோட பங்களிப்பை பெருசாக வழங்கி இந்த கராத்தே டோர்னமெண்ட்டும் யோகா சிலம்பம் இந்த மூணையும் வெற்றியடை செஞ்சிருக்காங்க இதற்கு வருகை தந்த அனைவருக்கும் எங்களது ஜேகேடிசி சிவ கராத்தே அகாடமி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் பதினஞ்சு பேருக்கு வந்து பதினஞ்சு கிலோ அரிசியும் ஒரு மாதத்துக்கு உண்டான மளிகை செலவு சாமானங்களும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை பதினைந்து பேருக்கு நம்ம கொடுத்துருக்கோம் அதை தாண்டி ஒரு அஞ்சு குழந்தைகளுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் மூணு குழந்தைகளுக்கும் ஐயாயிரம் இரண்டு குழந்தைகளுக்கும் படிப்பு ஊக்கத்தொகையை நம்ம வழங்கியிருக்கிறோங்க மாநில அளவிலான போட்டிகளுக்கு வருகை தந்த திரு கோமதி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோமதி செல்வகுமார் அவர்களுக்கும் தெற்கு மாவட்ட இலக்கிய அணி தலைவர் திரு பி வி செல்வகுமார் அவர்களுக்கும் பொதுக்குழு திமுக பொதுக்குழு உறுப்பினர் திரு ரகு என்கிற துரைராஜ் அவர்களுக்கும் ஜூடி மேரி அவர்களுக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்